சாமை லிட்டில் மில்லட் என்பது தமிழர்களின் பாரம்பரிய சிறுதானியங்களில் ஒன்று. அரிசிக்கு மிக அருகாமையில் இருக்கும் சுவை காரணமாக இதனை அன்றாட உணவில் எளிதாக பயன்படுத்த முடியும். சாமையின் சத்துக்கள்: நார்ச்சத்து, புரதச்சத்து, இரும்பு சத்து, கால்சியம், மக்னீசியம், பாஸ்பரஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்கள். சாமையின் நன்மைகள்: ஒன்று, நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்தது. குளுக்கோஸ் மெதுவாக உடலுக்குள் செல்வதால் இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கும். இரண்டு, உடல் எடை குறைக்கும். அதிக நார்ச்சத்து காரணமாக பசி தாமதமாக வரும். மூணு, இதய ஆரோக்கியம். கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து இதய நோய்களை தடுக்கும். நான்கு, குடல் நலன், செரிமானம் எளிதாகும். மலச்சிக்கலை தவிர்க்க உதவும். ஐந்து, இரத்த சோகை குறைக்கும். இரும்பு சத்து இருப்பதால் இரத்த உற்பத்தி சீராகும். ஆறு, எலும்பு வலிமை. கால்சியம், பாஸ்பரஸ் காரணமாக எலும்புகள் வலுவடையும். ஏழு, மன அழுத்தம் குறைப்பு. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சாமையை சாப்பிடும் வழிகள்: சாமை அரிசி செய்து சாதமாக சாப்பிடலாம். சாமை உப்புமா, இட்லி, தோசை செய்யலாம். சாமை கஞ்சி, பாயசம் வடிவிலும் சுவையாக இருக்கும். சாமை புலாவ், சாமை பாயசம், சாமை அடை போன்றவையும் செய்யலாம். அரிசிக்கு நல்ல மாற்றாக சாமையை வாரத்தில் ரெண்டு மூணு முறை பயன்படுத்தினால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். இப்போதானே நம்ம சேனல்ல புதுசா பாக்குறீங்கன்னா அப்போ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சிறுதானியங்களின் பயன்களையும் ஊட்டச்சத்துக்களையும் தெரிந்து கொள்ள இந்த வீடியோ கீழே உள்ள லிங்க் கை டச் செய்து வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.